இந்த விளையாட்டில் உள்ள நன்மைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு நாம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி நீங்களும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். ட்ரீம் பதினொன்று இல் விளையாடுவது எப்படி என்பது குறித்து சில தகவல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ட்ரீம் பதினொன்று என்றால் என்ன? ட்ரீம் பதினொன்று என்பது ஒரு ஆன்லைன் விளையாட்டு தளமாகும். இங்கு cricket, கால்பந்து, கூடைப்பந்து, ஹாக்கி, கபடி போன்ற விளையாட்டுகளுக்கான போட்டிகள் நடைபெறும். இதில் விளையாடும் வீரர்களைக் கொண்டு உங்கள் சொந்த அணியை உருவாக்கி போட்டிகளில் பங்கேற்கலாம். உங்கள் அணி சிறப்பாக விளையாடினால் நீங்கள் பணம் வெல்லலாம். ட்ரீம் பதினொன்று இல் விளையாடும் முறை. பதிவு செய்தல். முதலில் ட்ரீம் பதினொன்று செயலியை பதிவிறக்கம் செய்து உங்கள் மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி கணக்கை உருவாக்க வேண்டும். போட்டி தேர்வு. நீங்கள் விளையாட விரும்பும் விளையாட்டை cricket, கால்பந்து போன்றவை தேர்ந்தெடுத்து வரவிருக்கும் போட்டிகளில் ஒன்றை தேர்வு செய்யவும். அணி உருவாக்கம். போட்டியில் விளையாடும் வீரர்களில் இருந்து உங்களுக்கு பிடித்த பதினொன்று வீரர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் அணியை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு வீரருக்கும் ஒரு விலை இருக்கும். உங்கள் அணியின் மொத்த விலை வரம்பிற்குள் இருக்க வேண்டும். கேப்டன் மற்றும் துணை கேப்டன் தேர்வு. உங்கள் அணியின் கேப்டன் மற்றும் துணை கேப்டனை தேர்ந்தெடுக்க வேண்டும். கேப்டன் இரட்டை புள்ளிகளையும் துணை கேப்டன் ஒன்றரை புள்ளிகளையும் பெறுவார்கள். போட்டியில் பங்கேற்பு. உங்கள் அணி தயாரானதும் நீங்கள் விரும்பும் போட்டியில் பங்கேற்கலாம். ஒவ்வொரு போட்டிக்கும் வெவ்வேறு நுழைவு கட்டணம் மற்றும் பரிசு தொகை இருக்கும். புள்ளிகள் மற்றும் வெற்றி. போட்டி முடிந்ததும் உங்கள் அணி வீரர்கள் விளையாடிய விதத்தின் அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்படும். அதிக புள்ளிகள் பெற்றால் நீங்கள் போட்டியில் வெற்றி பெற்று பரிசு தொகையை பெறலாம். முக்கிய குறிப்புகள். ட்ரீம் பதினொன்று இல் விளையாடுவதற்கு விளையாட்டை பற்றிய அறிவு அவசியம். வீரர்களின் திறன், சமீபத்திய ஆட்டம் போன்ற விவரங்களை அறிந்திருப்பது அவசியம். இது ஒரு திறமை சார்ந்த விளையாட்டு. இதில் வெற்றி பெறுவது உங்கள் திறமையை பொறுத்தது. பொறுப்புடன் விளையாடுங்கள் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை மனதில் கொண்டு விளையாடுங்கள். கூடுதல் தகவல்கள். ட்ரீம் பதினொன்று இன் விதிகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக படிக்கவும். ட்ரீம் பதினொன்று இல் விளையாடுவது சட்டப்பூர்வமானதா என்பது உங்கள் மாநிலத்தை பொறுத்தது. மேலும் விவரங்களுக்கு ட்ரீம் பதினொன்று செயலியின் உதவி பக்கத்தை பார்க்கவும். ட்ரீம் பதினொன்று இல் டீம் உருவாக்குவது எப்படி? ட்ரீம் பதினொன்று செயலியை திறக்கவும். நீங்கள் கலந்து கொள்ள விரும்பும் போட்டியினை தேர்ந்தெடுக்கவும். இரண்டு அணிகளிலிருந்தும் உங்களுக்கு பிடித்த வீரர்களை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் அணியில் பதினொன்று வீரர்கள் இருக்க வேண்டும். கேப்டன் மற்றும் துணை கேப்டன் ஆகியோரை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் அணியை சேமிக்கவும். டீம் உருவாக்குவதற்கான சில குறிப்புகள். இரு அணிகளின் சமீபத்திய ஆட்டங்களை ஆய்வு செய்யுங்கள். ஆடுகளத்தின் தன்மை மற்றும் வானிலை அறிக்கையை கவனியுங்கள். அதிக புள்ளிகள் பெறக்கூடிய வீரர்களை தேர்ந்தெடுக்கவும். கேப்டன் மற்றும் துணை கேப்டன் ஆகியோரை கவனமாக தேர்வு செய்யுங்கள். சரியான வீரர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் திறமையை பயன்படுத்தி விளையாடினால் வெற்றி பெறலாம். இந்த விளையாட்டில் உள்ள நன்மைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி நீங்களும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.